ராமேஸ்வரத்தில் சூறை காற்று மற்றும் கடல் சீற்றத்துடன் காணப்படும் சூழலில் இறந்த நிலையில் அரிய வகை பனை திமிங்கலம் கரை ஒதுங்கியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சேதுகுமரன் வழங்க கேட்கலாம். சேதுகுமரன், மேலும் விவரங்களை பதிவு செய்யலாம்.
கண்டிப்பா மோனிஷா, ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் கடல் பகுதி, அதாவது வங்கக்கடலில் புதிதாக புதிய காற்றழுத்தம் தாழ்வுநிலை உருவாகியுள்ளதால் வந்து கடல் பகுதியில் மணிக்கு 45 கிலோமீட்டர் 65 கிலோமீட்டர் வரை வந்து காற்று வீசக்கூடும் என்று அறிவித்த நிலையில் நேற்றையே வந்து மீன்வளத்துறை ராமநாதபுரம் மாவட்டம் மீன்வளத்துறை வந்து நாட்டுப்புற மீனவர்கள் மற்றும் விசைப்படகு மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டனர். இதனால் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்லாமல் இருந்த நிலையில் இன்று வந்து காலை முதலே வந்து கடல் ஆக்ரோஷமாக கடல் சீற்றமாக காணப்படுகிறது. அலைகள் வந்து கிட்டத்தட்ட 10 அடிக்கு மேல் 12 அடிக்கு வரை வந்து அலைகள் வந்து எழும்புகின்றன. தொடர்ச்சியாக தங்கள் படகுகளை பாதுகாப்பாக வைப்பதற்காக மீனவர்கள் இருந்து போராடி தங்கள் படகுகளை கரையில் ஏற்றி நங்கூரமிட்டு வந்து பாதுகாப்பு முறையில் நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையிலே இந்த மன்னார் வளைகுடா பகுதியில் அரிய வகை மீன் வகைகள் அதிகமாக வாழக்கூடியது. அதாவது டால்பின், ஆமை வகைகள் மற்றும் நம்ம வந்து மருத்துவம் குணம் கொண்ட மீன் வகைகள் வாழக்கூடியது. இதில் வந்து கப்பலில் அடிபட்டும் கடலில் அடிபட்டும் வலையில் சிக்கி இறந்த நிலையில் கரை ஒதுங்குவது இந்த ராமேஸ்வரம் மற்றும் தனுஷ்கோடி பாம்பன் போன்ற பகுதி வழக்கமாக உள்ளது. இன்று வந்து இந்த இயற்கை சீற்றத்தின் காரணமாக என்ன சூழ்நிலையில் அடிபட்டது வந்து இதுவரை தெரியாமல் ஒரு பனை அரிய வகையான பனை திமிங்கலம் வந்து பாம்பன் தெற்குவாடி கடல் பகுதியில் கரை ஒதுங்கியது. அங்கு அந்த கரை ஒதுங்கிய மீனை பார்க்க மீனவர்கள் தற்போது வந்து வனத்துறை அலுவலருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு வனத்துறை வந்து ஆய்வு செய்து தற்போது வந்து வழக்கு பதிவு செய்து இது வந்து இயற்கை சீற்றத்துக்காக அடிபட்டதா கப்பலில் வலைகளில் சிக்கி அடிபட்டதா என்று இன்னும் விசாரணை நடத்துகிறார். தொடர்ச்சியாக வந்து மீனவர்களுக்கு இந்த இயற்கை சீற்றத்தால் வந்து வாழ் மீனவர்களுக்கு அரசு நிவாரண தொகை வழங்க வேண்டும் என்று மீனவர்களிடையே கோரிக்கை வந்துள்ளது.
சேதுகுமரன், தகவல்களுக்கு நன்றி.